வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று நடத்தப்பட்ட நாசகார தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக தான் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்ததாக தற்போது இலங்கை தீவில் உலாவரும் செய்திகள் பொய்யானவை என ஸ்ரீலங்காவின் தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர்களில் ஒருவருமான ரவி செனிவிரத்னா தெரிவிக்கும் அளவுக்கு மீண்டும் இந்த ஈஸ்டர் தாக்குதல் அதிர்வுகள் தலையெடுக்கின்றன. இந்த விடயத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவறான விடயங்களை சொல்வதாக குற்றஞ்சாட்டிக் கொண்ட ரவி செனிவிரத்னா கடந்த எட்டாம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து நாடாளுமன்ற உயர்பீட குழுவின் முன்னால் சில கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கு பதிலளித்தது உண்மை என்றாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக தான் ஒருபோதும் அந்த அமர்வில் குறிப்பிடவில்லை என சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மட்டும் தான் குறிப்பிட்ட விடயம் என்னவோ உண்மைதான் என்றும் ரவி செனிவிரத்னா கூறுகிறார். யாழ்ப்பாணம் என்ற இக்கரையில் நேற்று இந்திய பிரியனர் வீட்டின் அக்கறையான ஏற்பாட்டில் குறள் இசை காவியத்தின் இரண்டாம் பாகத்தின் வெளியீடு திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் இடம்பெற்ற பின்னணியில் இவ்வாறான பழைய தாக்குதல் கதைகளின் சில புதிய பாகங்களின் அதிர்வுகள் இலங்கையில் தலையெடுக்கின்றன. உலக தமிழ் மக்களை திரும்பி பார்க்க வைத்த லிடியன் நாதஸ்வரம் மற்றும் அவரது சகோதரி அமிர்த வர்ஷினியின் இந்த குறள் இசை காவியத்தில் திருக்குறளில் உள்ள அனைத்து குறள்களுக்கும் அவற்றின் பொருள்களுக்கும் பாடல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தொகுப்பில் இலங்கையிலிருந்தும் பல பாடகர்கள் பாடியுள்ள நிலையில் அதன் இரண்டாம் பாகம் இக்கரை யாழ்ப்பாணத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. இவ்வாறாக குறளிசை பாகம் இரண்டு யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்ட நிலையில் அதற்கு முன்னரே பழைய ஈஸ்டர் தாக்குதலில் இந்தியாவுக்கு பங்கிருப்பதான பொய்ச்செய்திகளின் பாகங்களும் வந்திருந்தன. ஆனால் இவ்வாறான பொய்ச்செய்தி பாகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
சில பொய்ச் செய்திகள் குறித்து அனுர ஆட்சியின் காவல்துறை இவ்வாறான எச்சரிக்கைகளை வெளியிடும் பின்னணியில் நாட்டின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் அவரது தேசிய மக்கள் சக்தியுடன் பெலியத்தை சனா என்ற பாதாள முகத்தை முடிச்சு போட்டு தான் முன்னர் தெரிவித்த கருத்தில் JVP யின் முன்னாள் சண்டியர் விமல் வீரவன்சவும் ஸ்ரீலங்கா காவல்துறையும் எது உண்மை எது பொய் என்ற புதிய ஆட்டத்தில் சிண்டு முடிவுகளை நகர்த்திக் கொள்கின்றன. தெற்கினூடாக இலங்கை தீவுக்குள் போதைப் பொருள் பொதிகளை கடத்திய குற்றத்தில் தற்போது பெலியத்தை சனா என்ற பாதாள முகம் உள்ளே உள்ளது. ஆனால் இவ்வாறாக உள்ளே உள்ள முகம் மாலிமாவ எனப்படும் அனுரவின் திசைகாட்டி தேசிய மக்கள் சக்தியுடன் தொடர்புடைய ஒரு முகம் என்ற சர்ச்சை கருத்தை விமல் வீரவன்ச அண்மையில் தெரிவித்திருந்தார். ஹம்பாந்தோட்டையில் மாலிமாவ அரசியல்வாதிகளுடன் இந்த பாதாள உலக முகம் மிக நெருக்கமான தொடர்புகளை பேணியதாகவும் இந்த வருடம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகளுக்காக தங்காலைக்கு அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சென்றபோது இதே பாதாள உலக முகத்தின் வீட்டுக்கு சென்று அங்கு உணவருந்தியதாக எல்லாம் விமல் குறிப்பிட்டதான கதைகள் எல்லாம் வெளிவந்திருந்தன. ஆனால் விமல் வீரவன்ச குறிப்பிட்ட இந்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் பொய்யானவை என அரசாங்கம் கடுமையான மறுப்பை வெளியிட்டது. ஆனால் அரசாங்கத்தின் மறுப்பு வெளிவந்த பின்னர் கடந்த வாரம் பத்தரமுல்லையில் உள்ள தனது தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமையகத்துக்கு ஊடகங்களை அழைத்துக் கொண்ட விமல் வீரவன்ச தான் சொன்னதெல்லாம் உண்மைதான், உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை என மீண்டும் அடித்துச் சொல்ல தலைப்பட்டார். இதன் பின்னர் தான் இந்த விடயத்தில் விமல் வீரவன்சவை வறுத்தெடுக்க ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவு முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை தங்காலையில் உள்ள புலனாய்வு பிரிவுக்கு விமல் வீரவன்ச அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டன. இதன் பின்னர் தான் வீரசிங்க சனத் அல்லது பெலியத்தை சனா என்ற நபரை JVP யின் உறுப்பினராக ஒருபோதும் தான் சந்தித்ததில்லை எனவும், இல்லையென்றால் அவரை ஒரு JVP ஆதரவாளராக தான் அடையாளப்படுத்தப்படவில்லை எனவும் விமல் வீரவன்ச கூறியதாக காவல்துறை ஒரு அறிக்கையிடலை தெரிவித்தது.
குறிப்பாக தெற்கில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட படகொன்றின் உரிமையாளருடன் பெலியத்தை சனாவை தொடர்புபடுத்தி தான் கூறிய கருத்துக்கள் ஊடக அறிக்கைகளை அடிப்படையாக கொண்ட கருத்துக்கள் என விமல் வீரவன்ச பம்மி பதுங்கியதாகவும், அதேபோல கடந்த உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் அரச தலைவர் AKDR சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்றதாகவோ அல்லது அங்கு உணவருந்தியதாகவோ தான் கூறவில்லை எனவும் விமல் சொல்லிக் கொண்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை அவர் மீதான விசாரணைக்கு பின்னர் ஒரு அறிக்கையிடலை செய்தது. ஆனால் விமல் வீரவன்ச தமது விசாரணைகளில் இவ்வாறு பம்மி பதுங்கியதாக ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிட்ட நிலையில் இந்த விடயத்தில் மீண்டும் சிலிர்த்து கொண்ட விமல் வீரவன்ச தான் வழங்கிய வாக்குமூலத்தை காவல்துறையினர் திரித்து ஊடகங்களுக்கு சில கதைகளை சொல்வதாகவும், தனது மூன்று மணி நேர வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டும் தெரிவு செய்து வெட்டியொட்டி அவற்றை வெளியிட்டு உண்மைகளை மறைக்க முயல்வதாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதற்கிடையே ராஜபக்சேக்களின் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த பிமல் வீரவன்ச எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கு மேலான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதான குற்றச்சாட்டுடன் இன்னும் பத்து நாட்களில் கொழும்பில் நீதிமன்ற படியேறப் போவது இன்னொரு விடயம். இவ்வாறாக தெற்கின் அதிர்வுகள் இருக்க, வடக்கில் முள்ளாக குத்திக்கொள்ளும் தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனைக்கு இன்னும் ஓரிரு வாரங்களில் அரசாங்கத்தினால் சிறந்த தீர்வு ஒன்று முன்வைக்கப்படும் என ஏ கே டி ஆரின் தளபதிகளில் ஒருவரான பிமல் ரட்நாயக்கா கூறியுள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் தையிட்டி பிரச்சனைக்கு தீர்வு கூறுவது போல செயற்பட்டால் நாட்டில் மோதல்களை ஏற்படும் என்றும், சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி பெடரல் எனப்படும் சமஷ்டி பற்றி கஜேந்திரகுமார் பேசி பலனில்லை எனவும், எல்லா பிரச்சனைகளுக்கும் உள்ளூரில் பேச்சுக்கள் நடத்தப்படுவதன் ஊடாகத்தான் தீர்வு காணப்பட முடியும் என்றும் அதனை கஜேந்திரன்கள் மறக்க கூடாதெனவும் அவர் சொல்லாமல் சொல்லுகிறார். ஐநா மனித உரிமை பேரவை ஒரு தேவையற்ற அரங்கு என்பதால் அதனை தாண்டித்தான் ஈழத்தமிழர்கள் அனைத்துலக அரங்கில் நீதி கோர வேண்டுமென அண்மையில் கஜேந்திரகுமார் தெரிவித்த நிலையில், அதே கஜேந்திரகுமார் அண்மையில் சுவிஸில் நடத்திய பெடரல் சார்ந்த அமர்வை மறைமுகமாக எள்ளல் செய்தபடியே பிமல் ரட்நாயக்கா சுவிஸின் கூட்டாட்சி ஆகிய பெடரல் குறித்து கஜேந்திரகுமார் பேசி பலனில்லையென இடரலாக சொல்கிறார். அதாவது தையிட்டி முதல் செம்மணி வரையான சகல பிரச்சனைகளுக்கும் தமிழருக்குரிய நிவாரணிகள் உள்ளூரில் தான் உண்டு, அவை உள்ளூர் பேச்சுக்கள் தான் என்கிறது ஏ கே டி ஆர் தரப்பு. ஆகையால் கஜேந்திரகுமார் கூறுவது போல ஜெனீவாவுக்குள் தமிழ் மக்களின் பொறுப்புக்கூறல் விடயம் கிணற்றில் போட்ட கல்லாக கிடப்பில் கிடந்தாலும் ஐநா மனித உரிமை பேரவைக்கு அப்பால் அனைத்துலக நீதிமன்றம் போன்ற அரங்குகளில் ஒரு தீர்வை அவர் தேடுவது இப்போதைக்கு ஒரு பட்டுவேட்டி கனவாகவே இருக்கக்கூடும். ஆனால் இந்த விடயத்தில் இவ்வாறான இலக்குகள் கஜேந்திரகுமாருக்கு இருந்தாலும் உள்ளூர் கந்தைதான் தீர்வு என்கின்றது ஏ கே டி ஆர் தரப்பு. ஜெனீவாவுக்கும் அப்பால் ஈழத்தமிழர்களின் உதிரப்பலி விடயத்தில் அனைத்துலக நீதிமன்றம் ஊடாக தீர்வை பெற்றுக் கொடுக்க தமிழ் தேசியவாதிகள் வழிகளை நோக்கிக் கொள்ளும் நிலையில் தமிழர் தாயகத்தில் எஞ்சியுள்ள மக்களுக்கு ஒரு முறையான அரசியல் அவசியப்படுகின்றது. ஏனென்றால் தமிழர் தாயகத்தின் சமூக சீர்கேடுகள் தொடர்ந்தும் வீரியமடைகின்றன. நேற்று கூட முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளந்தம்பதி உட்பட்ட மூன்று இளையோர் கைது செய்யப்பட்டனர். இருபத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தர், அவருடைய பதினெட்டு வயதுடைய மனைவி, அவர்களின் வீட்டில் தங்கியிருந்த இருபது வயதுடைய இளம் பெண் ஆகியோரிடமிருந்து போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிடுகின்றது. ஆனால் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு எங்கும் தினசரி இவ்வாறான சமூக சீர்கேட்டு செய்திகள் யதார்த்தமாகவும் கசப்பாகவும் வெளிவரும் நிலையில்தான் அனைத்துலக நீதிமன்றத்தில் ஈழத்தமிழருக்கு நீதி கோரும் பட்டுவேட்டி கனவு அரசியல் குறித்து தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் பேசிக் கொள்கிறார்கள்.
இதற்கிடையே இலங்கையின் அரசியல் களத்தில் பரபரப்புக்கும் பந்தாவுக்குமாக சில செய்திகளை அடித்துவிடும் அரசியல்வாதிகள் ஒரு கட்டத்தில் தமது முதலுக்கு மோசம் வருவது தெரிந்தவுடன் அதிலிருந்து மெதுவாக பின்வாங்கிக் கொள்ளும் நகர்வுகளும் அதற்குரிய அறிகுறிகளும் தெரிகின்றன. இது ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஆட்சி தரப்புக்கும் பொருந்திக் கொள்ளும். அதன் அடிப்படையில் முன்னே அரசாங்கங்களின் ஊதி பெருத்த அமைச்சரவையை விமர்சித்துக் கொண்ட அதே JVP உள்ளுடன் மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி இப்போது அரசாங்கமாக அமர்ந்தவுடன் மெல்ல மெல்ல மின்னாமல் முழங்காமல் தமது அமைச்சரவை முகங்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க தலைப்படுகின்றது. இந்த அதிகரிப்பு நாட்டின் அபிவிருத்திக்கு என அது புதிய கதையையும் சொல்ல தலைப்படுகின்றது. இலங்கை தீவை ஒரு போலீஸ் ஸ்டேட் எனப்படும் காவல்துறை அதிகார நாடாக மாற்றக்கூடிய வகையில் AKD அரசாங்கம் தனது அபாயகரமான சிஸ்டம் சேஞ்சை நகர்த்த தலைப்படுவதாக ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் அலறி அடிக்கும் நிலையில்தான் இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள தேசிய காவல்துறை ஆணையகத்தின் அதிகாரங்களை காவல்துறை மாதிபருக்கு கைமாற்ற முனையும் நகர்விலிருந்து அரசாங்கம் பின்வாங்கியுள்ளதாக தெரிகின்றது. ஐநா மனித உரிமை பேரவையின் அமர்வு இந்த வாரம் முடிந்த கையுடன் அரசாங்கம் இவ்வாறான ஒரு நகர்வை எடுப்பது குறித்து எதிர்க்கட்சிகள் லபோ லபோ என கத்தியிருந்தன. இந்த விடயத்தில் இருபது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒரு அவசர தீர்மானத்தை சமர்ப்பித்து நாடாளுமன்றத்தில் விவாதத்தையும் கோரிய நிலையில்தான் இப்போதைக்கு இந்த விடயத்தில் அரசாங்கம் பின்வாங்கும் ஒரு போக்கு காட்டலை செய்துள்ளது. ஆனால் அரசாங்கம் இப்போதைக்கு இந்த விடயத்தில் பின்வாங்கிக் கொள்வதான அறிகுறியை காட்டிக் கொண்டாலும் நாடாளுமன்றத்தில் அதற்கு இன்னமும் மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான பெரும்பான்மை பலம் உள்ளதால் எப்போதும் அது மீண்டும் மீள் சுழற்சி தாக்கமாக இந்த நகர்வை செய்ய முடியும் என்பதுதான் இன்னொரு யதார்த்தமாகவும் உள்ளது.